என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மார்ச் பத்தொன்பதாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு ரூபனும் யூதாவும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் முப்பத்தி ஏழு பனிரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரை. ரூபனும் யூதாவும். இதோ சொப்பனக்காரன் வருகிறான். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு பத்தொன்பது. யாக்கோபு, யோசேப்பு, பார்வோன், நேபுகாத்நேசார், இயேசுவின் தந்தை யோசேப்பு என்று பலர் சொப்பனங்களை காண்பதையும் அவை நிறைவேறுவதையும் திருமறையில் காண்கிறோம். ஆனாலும் சொப்பனக்காரன் என்று குத்தலாய் கிண்டலாய் சொல்லப்பட்டவன் யோசேப்புதான். காரணம் பொறாமைதான். யோசேப்பு தகப்பனின் கட்டளையின்படி தூரத்திலே ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் தன் சகோதரரை பார்க்க வருகிறான். அவனை பார்த்த மாத்திரத்தில் கொலை சதி அண்ணன்மார் உள்ளங்களில் தோன்றுகிறது. ஏன்? நாம் எல்லாரும் இவனை வணங்குவது போல் சொப்பனம் கண்டானே, இப்போது இவனை கொன்று போட்டால் சொப்பனம் பலிக்காதல்லவா என்று சதி திட்டம் தீட்டினார்கள். சொப்பனத்தை கட்டளையிட்ட தேவன் அதை பலிக்க செய்வார். நடக்கவிருப்பதை தான் சொப்பனம் சொல்லிற்று என்பதை மறந்து போனார்கள். மூத்த மகனான ரூபனுக்கு யோசேப்பை தப்புவித்து அவனை தகப்பனிடம் கொண்டு சேர்க்கும் எண்ணம் வருகிறது. அவர்களை உடனடியாக மாற்ற முடியாது என்பதால் கொலை முயற்சியை மாற்றி குழியில் போட செய்கிறான். அப்படியே யோசேப்பை குழியில் போட்டுவிட்டு மனசாட்சியே இல்லாதவர்களாய் போஜனம் செய்ய உட்காருகிறார்கள். கண்டிப்பாய் யோசேப்பு கதறி அழுதிருப்பான் அல்லவா? அதை கேட்டபடியே சாப்பிட முனையும் அந்த அண்ணன்மாரிடம் சற்றேனும் இரக்கமில்லையோ? ரூபனால் கொலை முயற்சி தடுக்கப்பட்டது. சதுரங்கத்தில் காய்களை நகர்த்துவது போல ஆண்டவர் யூதாவின் மனதிலும் பேசுகிறார். அவன் இஸ்மவேலராகிய வணிக கூட்டத்தாருக்கு யோசேப்பை விற்று போடலாம் என்று யோசனை கூறுகிறான்.
அப்படியே இருபது வெள்ளிக்காசுக்கு யோசேப்பை விற்று போட்டார்கள். யாக்கோபின் அன்பு மகன் எகிப்துக்கு அடிமையாய் போகிறான். இங்கே ரூபனும் யூதாவும் தங்கள் சகோதரன் கொன்று போடப்படுவதை விரும்பவில்லை. அவனை கொல்ல வேண்டாம், நீங்கள் இரத்தம் சிந்தலாகாது. இது ரூபனின் கூற்று. நாம் நம்முடைய சகோதரனை கொன்று அவன் இரத்தத்தை மறைப்பதினால் லாபம் என்ன? நமது கை அவன் மேல் படாதிருப்பதாக. அவன் நம்முடைய சகோதரனும் நம்முடைய மாம்சமுமாயிருக்கிறானே. இது யூதாவின் கூற்று. இவர்கள் இருவராலும் யோசேப்பை முழுமையாக காப்பாற்றி தந்தையிடம் அழைத்து செல்ல முடியாவிட்டாலும் தேவனுடைய மாபெரும் திட்டம் செயல்பட அறியாமலே உதவியாயிருந்திருக்கிறார்கள். இன்றும் சபை சகோதரர்களிடத்திலும் குடும்ப சகோதரர்களிடத்தும் சமுதாய சகோதரர்களிடத்தும் சற்றே துணிச்சலாய் பேசி கொடுமைகளின் முனையை உடைக்கும் நல்ல அண்ணன்மார் தேவை. கொடுமைகளை முற்றிலுமாய் மாற்றிவிட முடியாது போனாலும் ரூபன் போல் யூதா போல அவற்றின் முனைகளையாவது உடைக்கலாம். கொடுமைகளை முற்றிலுமாய் மாற்றிவிட முடியாது போனாலும் ரூபன் போல் யூதா போல அவற்றின் முனைகளையாவது உடைக்கலாம். ஜபம். தேவனே, பொறாமை தீ பொறாமைக்குள்ளாகும் இரு தரப்பினரையும் எரித்துவிடக்கூடியது. இதை புரிந்து கொண்டு தொடக்கத்திலேயே அத்தீயை அணைக்கும் நற்புத்தியை தாரும். ஆமேன்.